தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தனுசு ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நவம்பர் மாதம் 15ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அப்பாடா, இதுக்கப்புறமா எங்கள் பிரச்சனை தீருமா சார்? நாங்கள் தான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம், எப்போவுமே பிரச்சனையாக இருக்குது, எங்கள் ராசிக்கு ஒரு விமோச்சனமே கிடையாதா, எங்களுக்கு நல்லதே நடக்காதா, நாங்கள் எப்போவுமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணுமா, எல்லா கடனும் நாங்கள் தான் வாங்கணுமா, எங்களுக்கு தான் அவமானம் வரணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக அது கிடையாது. அது ஒரு காலகட்டத்தில் இருந்துச்சு, நடுவில் கொஞ்சம் அது திருப்பி வந்துச்சு. திருப்பியும் வரக்கூடிய நவம்பர் மாதத்துக்கு அப்புறம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் திருப்பி பழைய மாதிரி நீங்கள் ஒரு நல்ல நிலைக்கு உயர் அந்தஸ்து உயர் பதவியுடன் வாழக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்தே தீரும். அப்போ எந்த மாதிரி விஷயத்தில் வரும் அப்படின்றத பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 6 மாதம் பார்த்திங்கன்னா வேலையில் நிறைய நெருக்கடிகள், நிறைய பேருக்கு வேலை இழப்புகள். ஏழரை சனி முடிஞ்சு கொஞ்சம் வேலையெல்லாம் கிடச்சி நல்லா இருக்கக்கூடிய ஒரு நிலையில் திடீர்னு திருப்பி ஒரு பிரச்சனையா, திருப்பி நல்லா தான் இருந்தது, நல்லா தான் கம்பெனியில் போயிட்டு இருந்தது, திடீர்னு ஒரு மேனேஜர் மாறினார், என்னையே டார்ச்சர் பண்ணி என்னை வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாரு, எனக்கு திடீர்னு லே ஆஃப் ஆகிடுச்சு, எனக்கு மட்டும் இது நடக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய புலம்பக்கூடிய நிலையில் இருந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு நவம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக இருக்குது. வேலையில் இருந்த பிரச்சனைகள் குறையும், வேலை மாற்றங்கள் கிடைக்கும், வேலையில் உங்களுடைய உயர் அதிகாரிகளால் ஏற்பட்ட கஷ்டங்கள் அவமானங்கள் விலகக்கூடிய ஒரு சூழ்நிலை நவம்பர் 15ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் நல்லா சிறப்பாக வாழ போகிறீங்க. உங்களுடைய எண்ணங்கள் கண்டிப்பாக செயல்கள் கண்டிப்பாக பெரிய லெவலில் வெற்றியடைய போகுது, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஒரு ப்ரொமோஷன் ட்ரை பண்ணுறீங்க, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணுறீங்க, ஒரு பேங்க் எக்ஸாம் ட்ரை பண்ணால் நவம்பர் 15ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக கிடச்சே தீரும், அதில் டவுட்டே வேண்டாம். இப்போ இந்த கடந்த 6 மாதத்தில் நீங்கள் முயற்சி பண்ணால் கூட கிடைக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க, ஆனால் என்ன ஆகும்னா வேலையில் அங்கே வேலை கொடுத்தா தானே போய் சேர முடியும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு இன்டர்வியூ அசைன் பண்ணுறோம், வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் செலெக்ஷன் போயிட்டுருக்கு, இன்டர்வியூ வந்ததுக்கப்புறம் கூட வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு சொல்கிறோம்னு இந்த மாதிரி காலம் தாழ்த்திக்கிட்டே வந்திருப்பாங்க. அந்த நிலை கண்டிப்பாக மாறும். நிறைய பேர் ஒரு எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணுறீங்க, ஒரு எக்ஸாம் எழுதணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு படிக்கணும் முயற்சி பண்ணுறீங்க. காலையில் எங்கே சார் எந்திரிக்கவே முடியல சார், அலாரம் வச்சு படுக்கிறேன், ஆனால் கடைசியில் 6 மணிக்கு தான் எந்திரிக்கிறேன். அந்த முயற்சிகள் தடைப்பட்ட காலம் தான் கடந்த 6 மாதம். அவர் வக்கரமாக இருக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த முயற்சிகள் கூட செய்ய முடியாது. அது எந்த முயற்சியாக இருந்தாலும் சரி, எல்லாமே அப்படியே ஒரு ஹோலில் இருந்திருக்கும். அந்த முயற்சிகள்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் நவம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே இருக்குது. கவர்மெண்ட்டில் வேலை கிடைக்கும், பேங்க்கில் எக்ஸாமில் பாஸ் பண்ண போகிறீங்க, பேங்க்கில் வேலை கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு UPSC group 1 group 2 எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நவம்பர் 15ஆம் தேதிக்காலம் ஒரு சிறப்பான வாழ்க்கை பிரகாசமாக இருக்குது. அதில் டவுட்டே படாதீங்க. பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு சில பேர் அவமானப்படுத்தியிருப்பாங்க, சில பேர் கஷ்டப்படுத்தியிருப்பாங்க, சில பேர் நல்ல வேலையெல்லாம் விட்டு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதும்போது என்ன சொல்லுவாங்க, வீட்டிலே சொல்லியிருப்பாங்க, 2 வாட்டி தான் ஃபெயில் ஆகிட்டுல திருப்பி திருப்பி ஏன் ட்ரை பண்ணுற, வேலைக்கு போ, கல்யாணத்தை பண்ணு, இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இல்லை இல்லை நான் வேலைக்கு போயிட்டு தான் அடுத்தெல்லாம் பண்ணுவேன்னு சில பேர் முயற்சியோடு இருக்கீங்க, முடிவோடு இருக்கீங்க. அந்த முடிவோடே இருங்க. உங்களுக்கு நேரம் நல்ல நேரம் வந்துக்கிட்டே இருக்குது. தைரியமாக இருங்க, கண்டிப்பாக கிடைக்க போகுது. அதே போல் பிஸ்னஸில் இருக்கீங்க. பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் நல்லா க்ரோ ஆனேன் சார், இப்போ கொஞ்சம் கடன்லாம் சிலதெல்லாம் அடைச்சேன், திருப்பி பழைய மாதிரி கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை கடந்த 6 மாதமாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருந்துச்சு. இல்லைன்னு சொல்ல, அந்த நிலைகள் மாறும். ஏன் வந்துச்சு அப்படின்னு கேட்டால், நீங்கள் அதை ஃபாலோ பண்ண முடியல, சில கொட்டேஷன் கொடுக்க முடியல, சில ஆர்டர்ஸை ஃபாலோ பண்ண முடியல, உங்களுக்கு பணம் இல்லை. மெயினாக தனுசு ராசி என்பவர்களுக்கு என்னென்னா, சார் நான் எல்லாம் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன், பணம் வரல, நான் ஏற்கனவே கொடுத்த இடத்துலேருந்தே எனக்கு பேமெண்ட் வரல, நான் வெளில எங்கேயோ ட்ரை பண்ணேன், அதெல்லாம் தரேன் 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 லேட் பண்ணதுனால எனக்கு பிஸ்னஸில் கரெக்டாக என்னால் சப்ளை பண்ண முடியல, அதனால் எனக்கு பழைய பணமும் திருப்பி வரல, அதனால் நிறைய பாதிக்கப்பட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய அதிகமாகிடுச்சு, அதிக வட்டிக்கு பல மாதிரி வாங்கிட்டேன். எங்கள் வீட்டில் கூட சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, கொஞ்சம் நல்லா இருந்தீங்க, ஏன் திருப்பி இது மாதிரி பண்ணுறீங்க, திருப்பி ஏன் கடன் வாங்குறீங்க, திருப்பி பாருங்கள் நீங்கள் ஃபோன் எடுக்காமல் இருக்கீங்க, திருப்பி பிரச்சனை மாட்டுறீங்க, ஜாக்கிரதையாக இருங்க, எங்கள் வீட்டில் சொல்கிறாங்க சார்னு சொல்லக்கூடிய நிலை இருந்துச்சு. அந்த நிலைகள் கண்டிப்பாக மாறும். பழைய மாதிரி பிஸ்னஸ் நடக்கும், ஒன்றும் கவலைப்படாதீங்க, சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கை வெற்றியான வாழ்க்கையை தனுசு ராசி மாதிரி போராடி ஜெயிக்கக்கூடியவர்கள் எந்த ராசி என்பதும் கிடையாது. போராட்டம் இருந்துச்சு, சில நேரங்களில் தோல்விகளும் இருந்துச்சு, இல்லைன்னு இல்லை. அந்த தோல்விகளிலிருந்து வெற்றிகளாக மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு தனுசு ராசி என்பவர்கள் கண்டிப்பாக உண்டு. அதை செய்ய தான் போகிறீங்க, சாதித்து காட்ட தான் போகிறீங்க. வெற்றிகள் மிக தொலைவில் இல்லை, ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. அது எவ்வளோ நாளில் இருக்குது அப்படின்னு கேட்டால் நவம்பர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக வெற்றி உண்டு. நீங்கள் நிறைய விஷயங்கள் செய்ய போகிறீங்க. தனுசு ராசி அன்பர்கள்னா இன்னொரு விஷயம் தெரிஞ்சுங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுங்கள். தனுசு ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய உபய ராசி. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா கடைசியில் நிறைய நேரத்தில் ஃபெயில் ஆவீங்க. சில பேர் பண்ணியிருப்பீங்க, பண்ணிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா 3 பிஸ்னஸும் லாக் ஆகிருக்கும். சார் நான் அப்படி தான் சார் நினச்சி தான் சார் 3 பிஸ்னஸ் வச்சுருந்தேன், கடைசியில் 3 பிஸ்னஸும் லாஸ் சார். அது நேரம் சரியில்லாதனால ஏழரை சனி காலகட்டத்தில் அது மாதிரி நடக்கும். ஆனால் இப்போ ஏழரை சனிலேருந்து விலகிட்டீங்க, சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். அதனால் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலை செய்தீங்கன்னா நிறைய சம்பாதிக்க போகிறீங்க. நீங்கள் கடந்த 5 வருஷமாக லேகிங்கில் இருக்கீங்க, அதெல்லாம் எப்படி ரெக்கவர் பண்ணுறது? அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செஞ்சு தான் ஆகணும். அந்த சிந்தனைகள்லாம் இருக்குது, செயல் முடியுமா அப்படின்னு ஒரு பயத்துக்கு வந்துட்டீங்க.
நான் பழைய மாதிரி மாட்டிக்கூடாது சார், ரொம்ப கான்ஷியஸாக இருக்கேன், ஜாக்கிரதையாக இருக்கேன். முதல்ல ஏஜ் கம்மியாக இருந்து இப்போ ஏஜ் அதிகமாகிடுச்சு, நான் இப்போல்லாம் மாட்டேன், என்னை காப்பாற்றவே முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை இருக்கீங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனாலும் அவங்களுக்கு நேரம் நல்லா இருக்கான்னு ஒரு ஜாதகத்தையும் பார்த்துக்க, தப்பு ஒன்றும் இல்லை. உங்கள் சுய ஜாதகத்தில் மற்ற கிரகங்களையும் பார்த்துட்டு தசாபுத்தி நல்லா இருக்குது, என்ன பண்ணலாம், என்ன ப்ராடக்ட் பண்ணலாம், என்ன பிஸ்னஸ் பண்ணலாம்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது இன்னும் வெற்றி உறுதியாக கிடைக்கும். அப்படிலாம் இல்லைனா கூட நேரம் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் கவலைப்படாதீங்க. முயற்சிகளை அதிகமாக படுத்தக்கூடிய ஒரு நேரம் நவம்பர் 5ஆம் தேதிக்கு மேலே இருக்குது. கண்டிப்பாக வெற்றி உறுதி. அதே போல் திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள், பிரிவினைகள், சண்டைகள், சச்சரவுகள் இப்போ கொஞ்சம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்குது. திருப்பி பழைய மாதிரி சண்டைகள், சச்சரவுகள், அதனால் தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்கங்கள் அதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை நவம்பர் 5ஆம் தேதிக்கு மேலே இருக்குது. கொஞ்சம் மாற்றிக்கவும் செய்யுங்க. மாற்றிக்கிட்டிங்கன்னா வெற்றி உறுதியாக உண்டு. நீங்கள் பழைய மாதிரியே திருப்பி மாறிட்டீங்க அப்படின்னா உங்களை கடவுளே காப்பாற்ற முடியாது. கெட்ட பழக்க வழக்கங்கள் வந்து முதல்ல வெளில வாங்க. உங்கள் பிஸ்னஸ் இல்லை அப்படின்னா அதுக்காக என்ன பண்ணணும், அதுக்காக முயற்சிகள் பண்ணணும். இல்லை அதுக்கான கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணணும். அதுக்காக நீங்கள் போய் வந்து தகாத பழக்க வழக்கங்கள்லாம் முயற்சி பண்ணிட்டீங்க, அதில் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா வெளில வர்றது ரொம்ப கஷ்டம். அப்படி தான் சார் என் வாழ்க்கையே போயிடுச்சு சார், நான் என்ன சார் பண்ணுறது, வெளில வரவே முடியல அப்படின்னா நிறைய தெய்வ வழிபாடு பண்ணுங்க. ரெகுலராக பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு போங்க. மாதத்துக்கு ஒரு தடவை மாலை போட்டு சபரிமலைக்கு போங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் குறைஞ்சிரும். தேவையில்லாத கெட்ட பழக்கங்கள் வராது. வாழ்க்கையில் வெற்றியை மட்டுமே யோசிப்பீங்க. அப்போ தோல்விகள் குறைவாயிடும். வேறு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய சூழ்நிலை உண்டு. இடம் வாங்கி மாட்டிருப்பீங்க, வீடு வாங்கி மாட்டிருப்பீங்க, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணி அதெல்லாம் ஸ்லோவாக இருக்குது. அந்த நிலைகள்லாம் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. இடம் விற்கும், வீடு விற்கும். அதேமாதிரி வண்டி வாகனம் சம்மந்தத்தில் இருக்கக்கூடிய அந்த பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு மெயின்டெனன்ஸ் நிறைய வந்திருக்கும். வண்டி எடுத்து போய் செலவுக்கு இது மெயின்டெனன்ஸ் கொடுத்துருப்பீங்க, அதிக செலவு, இவ்வளோ ரிப்பேர் அவ்வளோ ரிப்பேர்லாம் சொல்லியிருப்பாங்க. அந்த நிலைகள்லாம் மாறக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. வண்டி வாகனம் நிறைய dhanusu Rasi என்பது டிரான்ஸ்போர்ட் ஃபீல்டில் இருப்பீங்க. அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா வண்டி ஓடலை, ஆர்டர்ஸ் இல்லைன்னு சொல்லக்கூடிய நிலையெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் மாறக்கூடிய ஒரு சூழல் நவம்பர் மாதம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக இருக்குது. அதே போல் நிறைய பேர் குழந்தை சார்ந்த விஷயங்களில் நாங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு போனோம், ஆனாலும் எங்களுக்கு நடக்கலை, ஹாஸ்பிட்டலில் பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னாங்க, IVF போனோம், ஆனாலும் வந்து எங்களுக்கு அந்த கரு தங்கலை, எங்களுக்கு அதனால் உடல்நிலை பாதிப்புகள்னு சொல்லக்கூடியவர்கள்லாம் நவம்பர் 5ஆம் தேதிக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த குழந்தை சம்பந்தமான இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நிவர்த்தி கண்டிப்பாக வரும். அதே மாதிரி நவம்பர் 5ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் dhanusu ராசியில் இருக்கீங்களோ உடல்நிலை பாதிப்புகள் அதிகமடைந்தவர்கள் dhanusu Rasi என்பது, அது பிபி, சுகரு, ஹார்ட் எல்லாம் உடலில் எந்த பிரச்சனைலாம் இருக்கோ அதெல்லாம் சில பேருக்கு வந்து தான் செஞ்சுருக்கும். அந்த ஏழரை சனி காலகட்டத்தில் இருந்தீங்க, நிறைய பேர் மாத்திரை ரெகுலராக சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, அதுவுமே சில நேரங்களில் உடல் பாதிப்புகளை கொடுத்துருக்கும். அதனால் நவம்பர் 5ஆம் தேதிக்கு அப்புறம் போய் ஒரு வாட்டி திருப்பி ஒரு டாக்டர் கன்சல்டேஷன் எடுங்க, திருப்பி ஒரு டெஸ்ட் எடுங்க. உங்களுடைய மாத்திரைகளுடைய அளவு கண்டிப்பாக குறையும், செலவுகள் குறையும். அதனால் திருப்பியும் பார்த்தீங்கன்னா பழைய மாதிரி நம்மளுக்கும் உடம்பு நல்லா ரெக்கவர் ஆகிடுச்சுன்னு ஒரு மன நம்பிக்கை, மனோ திடம் வரும்போது என்ன ஆகுன்னா, இன்னும் வாழ்க்கையில் நம்ம கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம், நமக்கு நல்லா தான் ஆயிடுச்சு உடம்பு, பயப்படாமல் இனிமேல் நம்ம சிலலாம் செய்வோன்ற சிந்தனைகள் வரும். அந்த பயத்தில் வேற இருக்கீங்க, அதனால் பயத்துலேருந்து வெளில வாங்க, டாக்டர் ட்ரீட்மெண்ட் எடுங்க. கண்டிப்பாக பெரிய லெவலில் உடலில் மாற்றங்கள் நவம்பர் 15ஆம் தேதிக்கு போல் வரும். அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னாவே உங்களுக்கே அது தெரியும். அதுக்கான முயற்சிகளை இந்த தனுசு ராசி என்பவர்கள் செய்யலாம். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகள், அது வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், குழந்தை பேர் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், பூர்வீக சொத்தாக இருக்கலாம், எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நவம்பர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் முயற்சிகள் திருவினையாக்கும் அப்படின்ற ஒரு மந்திரத்தோட நீங்கள் முயற்சி மட்டுமே பண்ணுங்கள். வெற்றிகள் உறுதியாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு உண்டு. நம்ம சொன்ன பலன்கள்லாம் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இன்னும் நல்ல யோக திசைகள்லாம் இருக்குது. நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு யோக திசை நடக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வரக்கூடிய நவம்பர் மாதத்துலேருந்து வரும். தசாபுத்தி மாறும் சில பேருக்கெல்லாம். அதெல்லாம் சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்து தெரிஞ்சுங்க. இல்லை கெட்டது இருந்தால் கூட தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு முயற்சிகளை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இப்போ. அதனால் உங்கள் ஜாதகத்தை கூட சில பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, இப்போவாது பார்க்கணுன்ற எண்ணங்கள் வரும். அது ஜாதகத்தை பார்த்துட்டு மாற்றிங்க லைஃப்பை, வேறு எந்த பிரச்சனையும் வராது. ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். பார்த்திங்கன்னா நம்ம சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், தேவ பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.